வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. பாண்டி வந்து பேசுகிறாங்க நம்ம ஹீரோ கர்ணா கிட்ட, ஏண்டா மச்சான் நீ எப்படி இருந்தாலும் உதவி பண்ணுடா, நீ உதவி பண்ணுறத வேணான்னு அவங்க சொல்லவும் கூடாது, நீ உதவி பண்ணுறது உனக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். பத்து வேலை கொடுத்தாங்கன்னா நீ அஞ்சு வேலை செஞ்சா இந்து அஞ்சு வேலை செஞ்சால் அவங்களுக்கு ஒத்தாசை பண்ண மாதிரி இருக்கும்ல, நீ சொன்ன விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு பாத்திரம் தேய்க்கிற இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல என்ன நீ சரியாக பாத்திரத்தையே இப்படி தேய்ச்சிக்கிட்டு இருக்க, இந்த பாத்திரத்தை புளியை வச்சு தான் தேய்க்கணும்னு சொல்லிட்டு புளியை வச்சு தேய்க்கிறாங்க. அடுத்தது சாம்பலை வச்சு வந்து தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. முக்காவாசி பாத்திரம்லாம் தேய்ச்சி முடித்த உடனே இது மாதிரி பாக்கி இருக்கிற பாத்திரத்தெல்லாம் தேய்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது, போனா என்ன போனா பார்த்துக்கிட்டு இருக்க, இந்த தேய்ச்சி வச்ச பாத்திரத்தெல்லாம் இவ தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி காஞ்ச பாத்திரம்லாம் திருப்பி தண்ணி ஊற்றிடுவா, நம்ம தான் பொறுப்பாக இருக்கணும். அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு, நம்மளை தானே வந்து இவளை கண்காணிக்க சொல்லியிருக்காரு. ஆமாம் மாமா, இவளுக்கு பொறுப்பே இல்லை, இவளை மாதிரி நம்ம என்ன பொறுப்பு இல்லாமையே இருக்க முடியும், எல்லா பாத்திரத்தையும் நம்மளே கொண்டு போய் வச்சிடலான்னு இந்துமதியோட வேலையை பழுவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்க. போனா வச்சு எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சாச்சுல, காய்கறி எல்லாம் எவன் நறுக்குவான், நீ நறுக்க போறியா இல்லையா, சரி நான் நறுக்கிறேன்னு சொன்னோன்னே முட்டைக்கோஸ்லேருந்து எல்லா காய்கறியும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போனா போனா உனக்கு ஆயிரம் வேலை இருக்கும், நீ அதை போய் பாரு, இவ ஒழுங்காக வேலை பார்க்குறாளா இல்லையான்னு தான் பார்க்குறது தான் என்னோடய வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த காய்கறியெல்லாம் இப்படி நறுக்கக்கூடாது, நான் உனக்கு நறுக்கிறதுக்கு கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம இந்துமதி. எனக்கு உதவி செய்கிறதுலேயே குலத்தொழிலாக வச்சுருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீ சரியாக வேலை பார்த்தனா நான் எதுக்கு இது மாதிரிலாம் உதவி செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு பின்னாடி நின்று மேடையில் உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து காய்கறியெல்லாம் வந்து நறுக்கிக்கிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு அவங்க கையை வந்து லைட்டாக வந்து கிழிச்சிக்கிறாங்க. என்ன நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பாட்டப்பட்டு இந்துவா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா நம்ம கர்ணா. டக்குன்னு ஓடி வர ஆரம்பிச்சிடுறாங்க. இது கூட நீ ஒழுங்காக வந்து பார்த்து செய்ய மாட்டேன்னு சொல்லி கையை வந்து பத்திரமா வந்து கவனிச்சிக்கும் போதே டக்குன்னு வந்து பார்க்குறாங்க நம்ம போனா. என்ன மாமா என்ன நடக்குது இங்கே, இவளுக்கு ஒரு வேலையும் உருப்படியாக பார்த்து பழக்கமே இல்லை போல இருக்கு, கேட்டால் பொறுப்பான பொண்ணுன்னு மட்டும் சீன் போட்டுக்கிட்டு இருப்பா, பார்த்துக்க கையை எப்படி பண்ணி வச்சிருக்கான்னு. என்ன மாமா சொல்கிறீங்க, உட்காந்து மல்லு கட்டி காய்கறி எல்லாம் நறுக்கி முடிச்சு சமைச்சா இன்னைக்கு சமைச்சிருவான்னு நினைக்கிற போனா பொறுப்பே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி போனாவை வந்து தூண்டி விடுற மாதிரி பேசுகிறாங்க. ஆமாம் மாமா, அதுக்குன்னு இவ வேலையை நம்ம எடுத்து செய்ய முடியுமா, செய்ய முடியாதுதான், இவ கையால் சாப்பிட்றதா? போனா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் நீ சமைக்கிறியா, உன் கையால் சாப்பிட்ணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாம் ஓகே தான் மாமா, ஆனால் மாமா என்ன சொல்லியிருக்காரு, இவ்வளோ தானே வேலை வாங்க சொல்லியிருக்காரு, உன் கையால் ஆசைப்படுறேன் சாப்பிட்ணுன்னு, இது ஒரு பெரிய குத்தமா, எனக்காக சமைச்சு தரமாட்டியா போனா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. சரி எல்லாம் உங்களுக்காக இவளுக்கு உதவி செய்கிற மாதிரி ஆகிப்போச்சு, அப்படி சொல்லாதம்மா, உன் கையால் நம்ம எல்லாரும் இன்னைக்கு விருந்து சாப்பாடு சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு போனாவை செம்மையாக வந்து வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க நம்ம கர்ணா.
அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதான் போனா வந்து சமைக்க ஆரம்பிக்கிறாள்ல, நீ கொஞ்சம் நேரம் ஓய்வெடு, என்னென்ன வேலை பார்க்கணுமோ உட்காந்து பாரு, எனக்கு இந்த காய்கறி மட்டும் நறுக்கி கொடு, மற்ற வேலையெல்லாம் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே போனா வந்து கியூட்டாக அழகாக வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. போனாவுக்கு சுத்தமாக நம்ம வேலை வாங்குறது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கர்ணாவும் போனாவும் சேர்ந்து நின்று சமைக்கிறாங்க. இது சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குது. நம்ம இந்துமதிக்கு பக்கத்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு தான் சமைக்கணுமா, அதுவும் ஏன் கண்ணு முன்னாடியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல புலம்பிக்கிட்டே வந்து காயை வந்து நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டுட்டாங்க நம்ம கர்ணா காய் எடுக்கும்போது, ஓ பொசசிவ் ஆகிறாளா, ஆகட்டும் ஆகட்டும், இது கூட நல்லா தான் இருக்குது அப்படின்னு அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கர்ணா. அப்பன்னு பார்த்து இது எல்லாத்தையும் ஜெயந்தி வந்து பார்க்குறாங்க. பரவாயில்லையே, ஏன் தங்கச்சியே வேலை வாங்கிக்கிட்டு இருக்கான், சூப்பர் தான், எப்படியோ இவனாவது இந்துமதி மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறானே, இந்த வீட்டில் எனக்கும் சரி அக்காக்கும் கொடுக்காத உரிமையை இவன் வாங்கி தந்தானா ரொம்பவே சந்தோஷம்தான், கருணா ரொம்ப தங்கமான பையன் அப்படின்னு ஜெயந்தி வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. சுகுணா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சுகுணா வரதை பார்த்த உடனே என்னது அண்ணி வராங்க, இப்போ இந்துமதி வந்து சமைக்கட்டும், ஏன்னா அண்ணனும் அண்ணியும் ஒரே மாதிரி தானே இருப்பாங்கன்னு சொன்னோன்னே சட்டு புட்டுன்னு எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சிட்டு மேடையில் வந்து ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன கருணா இன்னைக்கு வேலைக்கு எங்கேயும் போகலையா? இல்லை, இங்கே தான் வீட்டில் தான் வேலையே, இன்றைக்கி அண்ணன் எந்த வேலையும் சொல்லலைன்னு சொல்லிட்டு கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கு அண்ணி இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், இவ நல்லாவே வந்து சமைக்கிறா, ஆ நல்லாவே வந்து கம கமன்னு வாசனை அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சுகுணா மாட்டுக்கும் சொல்கிறாங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கணுமா, நீ மாட்டுக்கும் அதிகமாக போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கான்னு ஒரு வாட்டி கூடவோ குறைச்சலோ பார்த்து சமைங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அக்கா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கக்கா, சமையல்லாம் வந்து தூளாக வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே எல்லா வேலையும் வந்து காய்கறி எல்லாம் நறுக்கி முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் சமையல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல அப்பாடா நீ போய் கொஞ்சம் நேரம் ஓய்வெடு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சாப்பிட்டு பார்க்குறாங்க நம்ம கருணா. அவங்களும் போனா இந்துமதி மூணு பேர் சேர்ந்து வந்து சமைச்சிருக்காங்க. சமைச்சதை சாப்பிட்டு பார்த்த உடனே இன்னைக்கு சாப்பாடு வந்து அருமையாக இருக்குது, யார் கைப்பக்குவமாக இருக்கும் அப்படின்னு கருணா வந்து கேட்ட உடனே மாமா என்ன சொல்கிறீங்க, எல்லாம் நம்ம கைப்பக்குவம் தான் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் இல்லை, எனக்காக தானே நீ கஷ்டப்பட்டு சமைச்ச. ஆமாம் மாமா உங்களுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு சமைச்சேன், இவன் மட்டும் சமைச்சிருக்கணும், நான் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம போனா மாட்டுக்கும் அப்பாடா என்னால் இன்னைக்கு என்னென்ன உதவி செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சாச்சு, ஒரு நாள் செய்யலாம், ஆனால் எல்லா நாளும் இதே மாதிரி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
அடுத்தது வேறு எதுவும் வேலை வந்து கொடுத்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போனா வந்து நிறையா வந்து போடுறாங்க. திவாகர் என்ன எல்லா வேலையும் பண்ணி முடிச்சாச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணன் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வந்துடுவார், ஆ சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் அவளை அப்படியெல்லாம் விடக்கூடாது, இருக்கிற எல்லா துணியும் எடுத்து போடு, அவள் துவைக்கட்டும் அப்படின்னு திவாகர் சொன்னோன்னே சரி மாமா நீங்கள் சொல்லிட்டீங்களே துணியெல்லாம் எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேக வேகமாக வந்து இந்துமதி போகலான் இருக்கிறப்ப துணியெல்லாம் துவைக்க வேண்டியது இருக்குது, நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க. கருணாக்கு மனசுக்கே கேட்கல, என்னடா அது வேணும்னே இது மாதிரிலாம் சதி பண்ணுறாங்களே, காலையிலேருந்து எம்புட்டு வேலை தான் வந்து வாங்குவாங்க, ஒரு நாள் உதவி பண்ணலாம், டெய்லியெல்லாம் உதவி பண்ணலாம், சரியே வராது, இந்துமதி வீட்லேயே இருக்கக்கூடாது, வெளியில் போகணுன்னாலும் இவங்க விடமாட்டாங்க, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி கர்ணா வந்து எப்படி இந்த விஷயத்தை வந்து நம்ம சாதிச்சு காட்டுறது, இந்துமதிக்கு உதவி செய்யறதுன்னு தெரியலையே. போனா அதுதான் வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அதில் துவைக்க வேண்டியதானே, அதெல்லாம் துவைச்சா சரி வராதுன்னு திவாகர் அண்ணன் வந்து சொல்லியிருக்காப்புல. அப்படி இருக்கும்போது நீங்கள் பேச்சு கேட்டு தான் ஆகணும். ஓ அண்ணனே சொல்லிட்டாரா சின்ன அண்ணன், அப்போனா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தோய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி துணி எல்லாத்தையும் வந்து கல் மேலே வந்து தூக்கி போடுறாங்க. அந்த இடத்துல துணி எல்லாத்தையும் ஊற வைக்கிறாங்க. செம்மையாக வந்து கஷ்டப்படுறாங்க நம்ம இந்துமதி. இப்போ என்ன பண்ணுறது, ஆல்ரெடி இவளுக்கு கையில் வேறு அடிபட்டிருக்கு, நம்ம தான் இப்போ ஒத்தாசை பண்ணி ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏய் என்னடி நீ துணி துவைச்சிக்கிட்டு இருக்க, நீ துணி துவைக்கிறதெல்லாம் பார்த்தா அழுக்கே போகாது, எப்படி துவைக்கணும்னு நான் உனக்கு கற்றுத்தரேன். ஆமாம் மாமா, இவ எந்த வேலை பார்த்தாலும் உருப்படியாக ஒரு வேலையும் உருப்படியாக பார்க்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லும்போது போனா இங்கே வாயம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போனாவும் நம்ம கருணாவும் செமையாக வந்து துணி துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்துமதி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். திவாகர் என்னடா அது எப்போ பார்த்தாலும் கருணா என்ன அங்கேயே இருக்கான்னு சொல்லிட்டு திவாகர் வரப்ப அவங்கள சுத்த விடுற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்துமதிக்காக கருணா சமைச்சு கொடுத்ததா இருக்கட்டும், காய்கறி நறுக்குனது, துணி துவைச்சது, பாத்திரம் கழுவுனது, இது எல்லாமே சூப்பராக அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் வந்து கூடிக்கிட்டே போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.